ஆமா, சோகமா அழுகுற சவுண்ட் கேக்குது.
உங்க பண்ற வேலைக்கு அழுவாம நான் என்ன பண்றது?
ஏன்?
சுத்தி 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 ப்ராப்ளம், ஃபுல்லா ப்ராப்ளம். எவ்வளவுதான் ஒரு வீட்டுக்கு செலவு பண்றது? அடாடாடாடா, முடியல. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நான் வெயில்ல எல்லாம் பாடுபட்டு உனக்காக சமைச்சுக்கிட்டு இருந்தா வந்து இவ்வளோ நேரம் என்ன பண்ணன்னு வேற கேள்வி வேற கேக்குறீங்க. என்னெல்லாம் நடக்குது தெரியுமா வீட்டுல? என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? இப்ப இது தேவையா? இங்க கொஞ்சம் கிட்ட காமிங்க. இப்ப இது தேவையா?
தேவைதான் உடம்புக்கு.
இந்த வெயிலுக்கு இது தேவையா?
நாட்டுக்கோழி தானே, நல்லது தானே.
ஆஹ் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்து இப்ப இதை வேற சமைக்க சொல்லிட்டீங்க. எனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை தெரியுமா? ஒரு மா ஒரு வாட்டர் மெலனை வாங்கிட்டு வந்து இந்த வெயிலுக்கு சூ சூடா இல்லை ஜில்லுன்னு ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்தாருங்க. வாட்டர் மெலன் ஜூஸ் போடும் போதே மிக்சி பாதி கழண்டு வந்துருச்சு, ஜூஸும் பாதி அரையலை, போச்சா. அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கோழி பண்றதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நான் அரைச்சி தான் பண்ணுவேன். அப்பதான் கிரேவி நல்லா வரும். தயவுசெய்து ஜூம்ல காமிக்காதீங்க, ஃபேஸ் எல்லாம் அதுவும் அரைக்க முடியாம போச்சு.
அதுவும் போச்சா? அதுவும் போச்சா?
ஏன்னா மிக்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை பாரு, கீழே கழுவி வச்சிருக்கேன் பாரு, பெரிய மிக்சி ஜூஸ் போட்டு அதுவும் போச்சு. இப்போ சின்ன மிக்சி எதுவுமே ஓடல. இந்த மிக்சி வந்து நான் என் மேலதான் தப்பு. இவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாவே மிக்சியை மாத்து மாத்துன்னு சொல்லிட்டு தான் இருக்காரு.
மிக்சியும் ப்ராப்ளம், கேஸ் ஸ்டவ்வும் ப்ராப்ளங்க. கேட்கவே மாட்டாங்க இவங்க. கேஸ் ஸ்டவ் ஒரு நாள் வெளில பத்திக்குது அந்த பைப்ல.
கேக்
நான் சொன்னா கேட்கறதே இல்லை. இதெல்லாம் ரிஸ்க் எடுக்கவே கூடாது. எவ்வளோ கடன் கடன் இருக்கட்டும், பிரச்சனைகள் இருக்கட்டும், அதை விட நம்ம உயிர் ரொம்ப முக்கியம் இல்லை.
இல்ல, அப்படி இல்ல, மிக்சி வந்து என் மேலதான் தப்பு.
ஆ, ஏன் காசு செலவு பண்ற, ஏன் காசு செலவு பண்றேன்னு கேட்குற.
அவர் வந்து ரெண்டு மாசமா சரி எப்படியாவது இது கூட இன்னும் கொஞ்சம் போராடுவோம் கொஞ்சம் போராடுவோம்.
ம்,
ஏன்னா இப்பதான் நம்ம கிரைண்டர் வாங்கணும், ஏகப்பட்ட செலவு மேல செலவுகள் வந்துகிட்டே இருக்கா.
ஸ்கூல் ஃபீஸ் வேறு அம்ரிஷ்க்கு இந்த மாதம் எல்லாமே லாக்கு.
ஆமா, எல்லாமே லாக் செலவு மேல செலவுகள் வந்து எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேங்குதுங்க.
என்ன பண்றது?
அதுதான் பிரச்சனை. அதாவது இருபதாயிரம் சம்பளம் வாங்கும் போது கூட சந்தோஷம் இருந்துச்சு. இன்னைக்கு விலை எல்லாமே போச்சு, என்னமோ தெரியல, ப்ரெஷராகவே இருக்கு.
ஆமா, அதான் உண்மை. அது ஏன்னே தெரியல. அது ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷராகவே இருக்கு.
ஒரு நிம்மதியான தூக்கம்ன்றதே இல்லை. இன்னைக்கு கூட அம்பரீஷ்க்கு லீவு தான், நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். ஆனா தூக்கம் வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. சரி, நம்ம ஏதோ பேச வந்து ஏதோ வந்துட்டோம்.
ஆமா,
சரி, இப்போ என்னன்னா ரெண்டு மாசமா என்ன மிக்சி வாங்க சொல்றாரு. ஆனா நான் தான் சரி எப்படியாவது ஏன் மாத்து வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் இதுல எப்படியாவது ஓட்டலாம், இப்ப ஏன் செலவு வீண் செலவு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நானும் அதை அவாய்ட் பண்ணிட்டே இருப்பேன்.
மிக்சியும் மாற்றணும், கேஸ் ஸ்டவ்வும் கண்டிப்பாக மாற்றி ஆகணும்.
இன்னைக்கு வந்து சுத்தமா அரைக்க முடியாம அளவுக்கு அந்த இதை பாருங்க, இதோ இங்க பாருங்க, கழண்டு வந்துருச்சு.
ட்ரைண்டே வந்துருச்சு ஃபுல்லாக.
இதை கடையில கொடுத்தாலும் இதை அவங்க என்ன பண்றாங்க, நார்மலா மாட்டி தான் கொடுக்குறாங்க.
பண்ணாலும்
அதை நானே மாட்டி தான் இத்தனை நாளா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். போச்சா
அதே என்ன மாட்டுறாங்கன்னா ஒரிஜினல் கிடைக்க மாட்டுது, அவங்க வந்து டூப்ளிகேட்டில் மாட்டுறாங்க.
இதுல ஆ போயிடுது.
அது மறுபடியும் ரெண்டு நாளில் மறுபடியும் வந்துடுது.
அதுக்கப்புறம் இதுல ஜூஸரும் போயிடுச்சு.
அதுக்கு ஒரு தடவை எடுத்து போய் கொடுத்து மறுபடியும் போய் வாங்கின்னு வர்றதுக்கு அதுக்கு போய் டைம் ஆகிடுது.
இப்போ மிக்ஸ் ஆ மிக்சியும் போயிடுச்சு. இப்போ இதை மாத்தணும். அடுத்தது கேஸ் ஸ்டவ் ரொம்ப நாளாவே ப்ராப்ளம், அதையும் மாத்தணும்.
அதுவும் போகுது, அதுவும் மாற்றணும். ஆமாம், அது தனியாக வரும், அது தனியாக வரும்.
இது தனியா இந்த இது இது பேர் என்ன சொல்லுவாங்க, நாப் நாப் வந்து தனியா புடிக்கிட்டு வந்துருச்சு.
அந்த நாப் நாபு
புடிக்கிட்டு வந்து கேஸ் இதை பாருங்க, இதோ பாருங்க, இந்த பக்கம் கேஸ் அடிச்சு இந்த நாபே லைட்டா வந்து இங்க ஃபயர் ஆன மாதிரி இருக்கும்.
புடிங்க வந்து இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் கேஸ் அடிக்க ஆரம்பிச்சிச்சு ஒரு தடவை. ஆமாம், இல்லை ஆமாம், ஃபயர் ஆயிடுச்சு ஃபுல்லாக.
ஏதோ இதோ இந்த இடம் இந்த இடம் தெரியுதா? இந்த இடம் லைட்டா அந்த நாபு அடிச்சு ஃபயர் ஆயிடுச்சு. ஆனா இதெல்லாம் வாங்கி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அம்பரீஷ் குழந்தையா இருக்கும்போது வாங்கினது.
ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கும்.
நான் தான் ஏன் இப்போ செலவு பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டிட்டு இருப்பேன். இப்போ எல்லாத்தையுமே மாத்தணும். இப்போ நம்ம கேஸ்லாம் கூட முக்கியம் இல்லை, அது கூட ஓரளவுக்கு ஓட்டிட்டு இருக்கு.
இல்லை, அதுவும் மாற்றணும், இதுவும் மாற்றணும், ரெண்டு மட்டும் நீ மாற்றிடணும்.
ஆஹா, இப்போ அது செலவு வேண்டாம், ஒரே டைம்ல எல்லாம் செலவு வேண்டாம். மிக்சியை நான் வாங்கியே ஆகணும். இன்னைக்கு வந்து இதுக்கு நான் கொஞ்ச நாள் வாழ்வு கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அது இன்னையோட காலாவதியாக போகுது. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, இதை போய் கிச்சன்ல நிக்கவே முடியலங்க.
ஆமாம், செம்ம நாள்.
இந்த டைம்ல எனக்கு ஏகப்பட்ட ப்ரொமோஷன்ஸ். ஏன்னா நம்மளும் எல்லாருக்குமே கமிட் ஆயிடுறோமா, அவங்களும் பாவம் இல்ல, நம்மளை நம்பி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க, அதை அவங்க காலாகாலத்தை நம்ம செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோஸ்லாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள இவர் நாட்டுக்கோழி நேத்துல இருந்து நாட்டுக்கோழி என்னன்னு தெரியல, திடீர்னு நாட்டுக்கோழி மேல ஆசை வந்துருச்சு அவருக்கு.
சும்மா ஆசை சாப்பிட்லான்னு.
அதனால நேத்தே வாங்கிட்டு வரேன்னாரு.
அது ஒரிஜினலே கிடைக்க மாட்டேது, அந்த ஒரு கடையில் மட்டும் தான் கிடைக்குது.
நேத்து
நானும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக போயிட்டு வரேன், கிடைக்கவே இல்லை.
ஊருக்கு போகும்போது நீங்க பாத்திருப்பீங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது நான் சாப்பிட்டது.
ஆ, அதை லாஸ்ட்டாக சாப்பிட்டது
நேத்து வாங்கிட்டு வருவான்னு கேட்டாரு, சண்டே வாங்குவான்னு கேட்டாரு. நான் சண்டே நாங்க வெளில போயிட்டோம் அன்னைக்கு.
கிடைக்கல.
நான் அன்னைக்கும் சமைக்க முடியல, சமைக்கல. நேத்து வாங்கிட்டு வருவான்னு கேட்டாரு. நேத்துமே நான் கீரை செஞ்சுட்டேன், அதனால சமைக்கல. சரி இன்னைக்குமே பாவம் அவர் ஏமாத்த வேணாம்னு சொல்லிட்டு இதை நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து சொன்ன குத்தம்.
ஆமாம்
வெங்காயம் தக்காளி அரைக்க முடியும், அரைக்கவே இல்லை. அதான் மிக்சி ஓடவே இல்லையே.
ஆமாம்,
கீழ் வீட்டுல போய் இன்னைக்கு வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு வந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
முட்டை நல்லா சூப்பராக இருந்துச்சு கோழியில்.
ம் இங்க பாருங்க, கோழி உள்ள முட்டையும் இருந்துச்சு. இது அம்பரீஷ் குட்டிக்கு அப்படியே இது எல்லாத்தையுமே வந்து நான் அம்பரீஷ் குட்டிக்கு ஊட்டி விட்டுருவேன்.
அவனுக்கு தான் தரணும், அம்பரீஷ்க்கு ஃப்ரை
குழந்தைக்கு தான், நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு தான்.
புரோட்டீன்
ஏன்னா அது சா எதுவும் சாப்பிடாது, இதையாவது சாப் இதையும் தனியாக சாப்பிட மாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
நம்ம தெரியாம சாப்பாட்டுல வச்சு ஊட்டி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து நான் நாட்டுக்கோழி கிரேவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக கிச்சன்ல நிற்க முடியலங்க. எப்படிதான் உங்க வீட்டுலலாம் இருக்கீங்கன்னு தெரியல.
செம்ம நல்லா இருக்கு. ஆமாம்,
தண்ணி தான் எவ்வளோதான் தண்ணி குடிச்சாலும் வயிறு தான் ரொம்பதே தவிர தண்ணி குடிச்ச ஃபீலே வரல.
அதுவும் நாங்கள் பாருங்க கிச்சனுக்கு இவ்வளோ லைட் போட்டதுனால வீடியோ எடுக்கிறதுக்காக இன்னும் ஹீட்டு
வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி லைட்டு போட்டு என்னால் நிற்கவே முடியல.
இன்னும் ஹீட் அதிகம்.
இதுல வேற சாரி கட்டி வேற இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷன் எடுக்கிறதுக்காக சாரி கட்டினேன். ஆனால் ப்ரொமோஷன் நான் எடுத்த பாடு இல்லை, டென்ஷன் தான் ஆகுது. இன்னைக்கு எல்லாமே சொதப்பல். அதனால நம்ம கிரேவி செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஓடி போய் ஒரு மிக்சி வாங்கிட்டு வந்துடணும் இன்னைக்கு.
ஈவினிங் மேலே ஒரு மிக்ஸி. ஆமாம்,
ஓகேவா? அந்த விளாக் இந்த விளாக் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் அப்படியே யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா?
வீடியோக்குள்ளே போகலாமா கேட்டு பாதி வீடியோ வந்துட்டேன் பாடி.
பாதி வீடியோ பேசினே இருந்துட்டால என் மனசுல இருந்த ஆதங்கத்தெல்லாம் உங்ககிட்ட கொட்டிட்டேன். சரி அப்படியே வீடியோ ஃபுல்லா பாருங்க.
சரி ஓகே.
நாட்டுக்கோழிய வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இங்க ஒருத்தி வேர்வை வடிய சமைச்சுக்கிட்டு இருக்கேன் கஷ்டப்பட்டு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்களா நம்ம கடையில் ஜெயக்குமார் ஒரு பையன் கேரளா போயிட்டு வந்தான்.
ம் ம் சிப்ஸு.
நேந்திரப்பழம் சிப்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தான்.
இப்போ இதை சாப்பிட்டுட்டு இப்போ இதை சாப்பிட்ற டைம்ல இதை சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாயிரும்.
அதனால
அப்புறம் எனக்கு சாப்பாடு நான் கீழே விழ போறேன்.
நான் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது சும்மா ரெண்டு சாப்பிட பசி
இப்ப சாப்பிட்ற டைம்ல சாப்பிட்டா இப்ப நாட்டுக்கோழி யார் சாப்பிடுறது? அப்புறம் வந்து கொஞ்சமா எனக்கு போதும் போதும் வயிறு வலிக்குதுங்கிற வேண்டியது.
சாப்பிட சாப்பிட சும்மா ஒரு நாலு பீஸ் அவ்வளோதான்.
சாப்பிட்டுட்டு நான் செஞ்சுட்டேன். எங்க குக்கர்ல விசில் வந்துட்டு இருக்கு.
டைம் ஆகுது வேற, போகணும்.
அதையும் சொல்ல மறந்துட்டேன். குக்கர் கூட இன்னைக்கு என்ன சதி பண்ணிடுச்சு, விசில் வரல.
ம்
அதனால இப்ப மேல பரண மேல ஏறி பழைய குக்கர் ஒன்று யூஸ் பண்ணாம மேலே போட்டு வச்சிருந்தேன். எத்தனை குக்கர் தான் எடுத்து கீழே போடுறது அப்படின்னு அதையும் எடுத்து இப்ப அதுலதான் விசில் வச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லாமே என்ன பழி வாங்குது. இன்னைக்கு என்ன ரொம்ப பழி வாங்குது. குக்கர் விசில் வருது, சவுண்டு கேக்குதா?
டென்ஷனில் வளர ஆரம்பிச்சிருச்சு அனிதா.
ம் பசி வேற, மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு.
காது அடைக்குதே. ம்
எனக்கு பசி இல்லை, பாவம் உங்களுக்கு. ஸ்டார்டிங்ல தான் கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன், இப்போ கொஞ்சம் கூல் ஆயிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் கூல் ஆயிட்டேன். இந்த வேர்த்தா தாங்க டென்ஷன் ஆயிடுது. இந்த வெயிலுக்கு இந்த கிச்சன் ரொம்ப அனலா இருக்கா, அதுவும் லைட் எல்லாம் இத்தனை இருக்கிறதால அப்படியே டென்ஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் கூல் ஆயிடுவேன். அப்படி கம கமன் இருக்கா, அப்படியே ஃபோன் வழியாவே உங்களுக்கு எல்லாருக்கும் வாசனை வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டூ மச்சா தான் இருக்கு.
மொக்க போடுற பண்ண போகிறாங்க.
சரி ஓகே, நம்ம சாப்பிடும் போது பார்க்கலாம்.
ம்
சாப்பிட்டு ஈவினிங்கா ஏழு மணிக்கு மேல மிக்சி வாங்க வந்துட்டோம், கடைக்கு வந்துட்டோம்.
போகலாமா? வாங்க.
ஆ நீங்க எடுக்க வீடியோ, எனக்கு கை வலிக்குது செல்ஃபில. வேற எங்க இருக்கு? இங்க ஒண்ணு தானே, இந்த ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கு, சத்யபாமா இருக்கு.
அப்படி வனிதாவோட நீண்ட நாள் கனவு இது. இது ஒரு பெண்டிங் லிஸ்ட்லேயே இருக்குது.
நாங்க வீடு கட்டும் வீடு கட்டும்போது கிச்சன் பாக்குறதுக்கு ரொம்ப பெருசா தெரிஞ்சுது.
ஆமாம்,
நான் நினைச்சேன் இந்த பீரோ மாதிரி இருக்க ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்கி வைக்கலாம் போல அப்படின்னு. வீடை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாக்குற குட்டி ஆயிடுச்சு.
பிளாக் கலர் சின்ன சின்னதாயிருச்சு.
எனக்கு ரொம்ப நாளா ஆசைங்க இந்த ஃப்ரிட்ஜு வாங்க.
இந்த டபுள் டோரில் வாங்கணும் ரொம்ப ஆசை.
டபுள் டோர்ல பீரோ ஃப்ரிட்ஜ் இது பேரு, நம்ம வச்சிருக்கிறதா டபுள் டோரு. இது வந்து பீரோ ஃப்ரிட்ஜ்.
ஓ சரி.
எனக்கு ரொம்ப நாளா இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு தான் ஆசை.
ம்
வாங்கிட்டா இடம் அடைச்சிக்குமோன்னு ஒரு பயமா இருக்கு. ஆனா கண்டிப்பா நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜை மாத்துறதா இருந்தா இந்த ஃப்ரிட்ஜ் தான் வாங்கணும். சூப்பரா இருக்குல்ல?
ம் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஏன் நான் கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுத்துட்றாரு, கேட்காதது கூட வாங்கி கொடுத்துருவாரு.
எல்லாமே வைக்கலாம்.
ஆனா இந்த ஃப்ரிட்ஜை மட்டும் வாங்கி தர மாட்டாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏன் ஏன்
ஃப்ரிட்ஜு ஏன் ஃப்ரிட்ஜு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏன்?
நான் யூஸ் பண்ணுறது பிடிக்காது ஃப்ரிட்ஜு.
இங்க பாருங்க, எல்லாமே வச்சுலாங்க.
எல்லாமே இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு மட்டும் மல்டி கலர்.
இந்த கலர் அழகா இருக்கு, இந்த கலர் அழகா இருக்கு.
ஆமாம், ஃப்ரிட்ஜு அதிகமாக எப்பயும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் ஃப்ரிட்ஜு வந்து ப்ரொமோட் பண்ணவே மாட்டேன்.
ஆனா இந்த கலர் எங்க இருக்குன்னே தெரியல.
இப்பவுமே நான் என்ன ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு உங்களுக்கு எல்லாம் கூல் பண்ணி
அப்படி கிடையாது, நீ சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணுறோம்.
அதெல்லாம் கிடையாது.
இல்லை எப்பயுமே அப்படி தான். நீ ஃப்ரிட்ஜ் அதிகமாச்சுன்னா என்ன ஆகுனா எல்லா ஃபுட்டும் வைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஐயோ, நம்ம ஃப்ரிட்ஜ் ஃபுட்டு வைக்கிறது மட்டும் ஃப்ரிட்ஜா?
எல்லாமே.
அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஃபுட்டு வைக்கிறத விட ம அந்த மாவு ஐட்டம்ஸ், கடலை மாவு, ராகி மாவு, இதெல்லாம் வண்டு விழுந்துருது. கஞ்சி மாவெல்லாம் நம்ம நிறைய அரைச்சி ஸ்டோர் பண்ணுறோம்ல, அதெல்லாம் வண்டு விழுந்துருது. அதுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜ் கேட்குறேன். நீங்கள் வந்து மீந்து போன ஃபுட்டு மட்டும்தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுன்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது.
சரி வாங்க, அந்த ஐடியா மறந்துட்டியே.
இப்போலாம் எனக்கு ஃப்ரிட்ஜை பார்த்தவொடனே அப்படியே இந்த இந்த செக்ஷனுக்கு ஓடி வந்துட்டேன். இந்த கலர் செம்மையாக இருக்குது சார், ஒரு மாதிரி பிங்க்.
ம் பிங்க் இல்லை, பேபி பிங்க், பேபி பிங்க் உன் ஷால் கலர் தான்.
ஆ சூப்பரா இருக்குடா. சரி நம்ம வாங்க, என்ன வாங்க வந்தோமோ அதை விட்டுட்டோம், செக்ஷனே மாறி வந்துட்டோம்.
ம் ஆமாம்
வாங்க போகலாம், ஃபாலோ மீ.
Follow with me.
ஆமாம், மிக்ஸி வாங்கியாச்சா?
சரித்திரத்திலே கிடையாது. பார்த்த ஒரே கடையில நான் வாங்கினதா சரித்திரமே கிடையாது.
அதான் ச சரித்திரமா நிலநடுக்கம் வந்து உலகமே அழிஞ்சிரும்.
நாலு கடை
நீ வாங்க மாட்டானா?
இல்ல, நாலு நாலு கடை இங்க நான் பேசுறது நீங்க முன்னாடி போயிட்டு பின்னாடி நாலு கடை ஏறி இறங்கினாதான் ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் ரேட்டு கம்பேர் பண்ண முடியும்.
ஆ மாடல்ஸு சில மாடல்ஸ் இங்கே இல்லை.
ஆ மாடல்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து நான் இங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்க போனா அந்த மிக்சியை பார்த்தோன்னே ஐயோ இங்க வந்து வாங்கிக்கலாம்னு ஃபீல் பண்றது நான் இப்பவே பார்த்துட்டேன்.
கண்டினியூ பண்ணிட்டு நடந்து போலாம் வாங்க.
ஆமா வாங்க நெக்ஸ்ட் இது வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் இங்கேயும் பார்த்துருக்கோம்.
இப்போ குரோமா போவோம்.
நெக்ஸ்ட் குரோமா போகிறோம். ரெண்டுத்தையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து,
ஆமாம், சப்போஸ் இப்போ குரோமாவில் எங்களுக்கு பிடிக்காம ரிலையன்ஸ்னா ரிலையன்ஸ் கடை மூடிடுவாங்க, நாளைக்கு தான் வந்து வாங்கணும்.
இல்லை எதுவுமே பிடிக்கலன்னா நான் அமேசானில் ஆர்டர் பண்ணிப்பேன்.
சரி ஓகே.
சரி போலாமா?
ம்
உங்களுக்கு திக்னஸ் ஜார் ஜாரோட திக்னஸ் அதிகம்.
ஃப்ரெஷ் பீஸ் இங்கே இருக்கிறது மட்டும் தான் மாடலா,
இது ஆ இங்கே இருக்கிறது தாங்க மாடல்.
வேறு எதுவுமே
இது வந்துட்டு நான் ஆல்ரெடி டெமோ காமிச்சது.
இப்போ மிளகு போட்டு அரைச்சி காமிக்கிறீங்களா?
ஆ மிளகு மிளகு ஷாப்பில் பெப்பர்.
ஓ இந்த மாதிரி பண்ணும்போது முடி ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்குமா?
ஆ ஹேர் ஃபால் வந்து இருக்கும் உங்களுக்கு. இது டைசனோட பிராண்ட் உங்களுக்கு.
தலை வந்து ஹீட் யாரும் வரும், கூல் யாரும் வருது. இதுல
எங்கே வருது?
ரெண்டுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸு
ப்ரைஸ் வந்துட்டு forty forty six thousand
four thousand
பா
nine hundred.
forty six தௌசண்டா?
ஆமாம்,
ஆமாம் மேம்.
எத்தனை பேர் போட்டிருக்கீங்க?
ஆ ஃபோர் போட்டிருக்கேன் மேம். ஏன்னா பெப்பருங்கிறது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்துட்டு ஸ்லைஸாக இருக்கிறதுனால ரெண்டு நாலு யூஸ் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே.
போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு
இல்லை இதுலேயே நாய்ஸ் கம்மி.
இது வந்துட்டு காப்பரோட இது சவுண்ட் கம்மியாக இருக்கும்.
ஓ
அந்த மிக்சியோட இதுக்கு சவுண்ட் கம்மியாக இருக்கும். ஏன்னா அது கூட நான் டெமோ
சரி ஓகே.
எயிட் ஹண்ட்ரடுக்கான வாட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம் உங்களுக்கு. அது தௌசண்ட் வாட்ஸுக்கான ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
சர்வீஸ்லாம் பண்ணி தந்துருவீங்களா?
ஆ ஹோம் சர்வீஸ் வந்து நம்ம சைட்டில் இருக்கு மேம்.
ஹோம் சர்வீஸ் நான் சர்வீஸ் இருக்கு சார்.
நீங்கள் சர்வீசஸ் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம்.
கால் பண்ணிங்கன்னா நாங்களும் பார்ப்போம்.
டிசைன் பண்ணி கொடுத்துறோம். நம்ம ஃப்ளிப் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து அது
எல்லா ப்ராடக்ட்டும் லைஃப் டைம் சார்.
டூ இயர்ஸ் போட்டீங்கன்னா
நீங்கள் எக்ஸ்ட்ரா வாரண்டி போட்டிங்கன்னா நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்
வாரண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓல்டு
போடணும். ஆ எக்ஸ்சேஞ்ச் ஆகும், பட் ஸ்கிராப்பில் தான் எடுத்துப்போம்.
என்ன என்ன
சேம் இதே பாஷ், இங்கே பாஷ் இதே இதே.
இதே போஷ் தான்.
ஆனால் ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்கு.
பட் ஸ்கிராப் ஓகே
பட் இது மட்டும் கொஞ்சம் இந்த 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 புஷ் இருக்குல்ல, இது அப்படியே கழண்டு வந்துருது. உடைக்கும் போதே கழண்டு வந்துருது.
பட் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் ஸ்கிராப்.
ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
அப்படி இருந்தாலுமே அது ஸ்கிராப்புக்கு தான் ஸ்கிராப் செகண்ட் வேல்யூ உடச்சி நம்ம அடுத்தது.
அப்படின்னா எவ்வளோ?
அம்பரீஷ் தூக்கிட்டு போகிறான்.
ஃபைனலா ஃபைனலா நம்ம இந்த மிக்சியை தான் சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அம்பரீஷ் பாருங்க எப்படி தூக்கிட்டு வரான் பாருங்க.
ஆனா ரேட்டு பேசணும். ரேட் கடையே சாத்திட்டாங்கப்பா.
லாஸ்ட் கஸ்டமர் அவ்வளோதான். நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சுல, கடை க்ளோஸ் பண்ணுறாங்க.
லாஸ்ட் கஸ்டமரா நம்ம? ஆமா, நம்ம வந்ததே எயிட் ஓ கிளாக்கு. அதுவும் நாலு கடை ஏறி இறங்குனதால டைம் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். அம்பரீஷ் தூக்கிட்டாரு பாருங்க. அம்பரீஷ் நான் உழைக்கிறேன் ஃபேமிலிக்காக, ஃபேமிலிக்காக நீங்கள் உழைச்சது போதும் டேடி, நான் உழைக்கிறேன் டேடின்றான்.
வாங்கிட்டோம், மிக்ஸி வாங்கிட்டோம்.
போதும் போதும், கீழே விட்டுரு, கீழே விட்டுரு, இன்னும் நிறைய இருக்கு உனக்கு.
போதுடா செல்லம். Thank you.
வா. ம், நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு மிக்ஸி?
க்ரீன் கலர் இல்லை பண்ணி
யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். அமேசான்ல நான் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு.
சரி
இது ஏன் நான் மெயினாக வாங்கினேன்னா, கிச்சனுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பேஸ் காம்பேக்டாக இருக்கும்.
ஓரமாக க்ளீன்
அதனால பார்க்கவும் அழகா இருக்குல்ல, க்யூட்டா, கலர் சூப்பராக இருக்கு. இந்த கலருக்காகவே வாங்கினேன், க்ரீன் கலர்.
க்ரீன்.
எப்போவுமே மிக்சினா பிளாக் கலர் அப்படிதான் வரும். இன்னைக்கு க்ரீன் கலர் வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் ரிவ்யூ சொல்கிறேன், ஓகேவா?
ஆமாம் ஆமாம், இந்த வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான், வாங்கிட்டோம், மிக்சி வாங்கிட்டோம். வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஃபைனலி ஃப்ரூட்ஸ் கடைக்கு வந்தாச்சு. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். ம் நைட்டு பத்து மணி ஆக போகுது. நாளைக்கு ஸ்கூலுக்கு அம்பரீஷ் வேறு ஃப்ரூட்ஸ் இல்லை, அதனால் நைட்டு பத்து மணி ஆனாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டா.
வீட்டில் இல்லை,
வீட்டில் இல்லை, காலியாயிடுச்சு ஃப்ரூட்ஸ்லாம். அம்பரீஷ் வாழைப்பழம் சாப்பிடுவான் காலைல, ஆப்பிள் ஜூஸு.
செவ்வாழை பழமா இல்லையா? எவ்வளோ டயர்டாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்தா வீட்டுக்கு வந்து தோசை தோசை சுட்டு.
நான் சட்டை போடாம இருக்க, எனக்கு காமிக்காதப்பா.
பரவாயில்ல, எல்லாரும் வீட்டில் அப்படிதான் இருப்பாங்க.
சரி சரி.
யார் பார்க்க போறா இந்த அழகு? அப்படிலாம் இல்லை, அழகு எனக்கு அழகு. அப்புறம் இனி இதை பாருங்க, வீட்டுக்கு வந்து மதியமே நான் காமிக்கல, செஞ்சதுக்கு அப்புறம் காமிச்சேன். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டோம், ஏன்னா அவ்வளோ பசி. இப்போ நைட்டுக்கு தான் தோசை. நைட்டு வச்ச ச்ச, மதியம் வச்ச சிக்கன் கிரேவி கொஞ்சம் தான் இருக்கு.
சும்மா ஒரே தோசை அவ்வளோதான்.
அதனால சரி நைட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்லாம், ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இல்லைன்னா அது மீந்து போயிடும். நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம், நாளைக்கு நோ நான்வெஜ். அதுக்கப்புறம் இந்த மிக்ஸி தான் வாங்கியிருக்கோம். நான் அங்கேயே காமிச்சிருப்பேன், அங்கே சரியா தெரியலையான்னு தெரியல, இங்கேயும் காமிக்கிறேன். இது பாருங்க, green with dark green Philips eight hundred watts.
Rate வந்து ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்.
வேண்டாம், அவங்க வந்து ரெண்டு மிளகா இருந்தாலும் அரையும் சொல்லி எனக்கு அங்கே டெமோ காமிச்சாங்க, demo காமிச்சாங்க.
ஆமாம், four thousand four thousand three hundred போட்டாங்க ரேட்டு.
வச்சுட்டே ஜம்ப் பண்ணுவேன்.
யாருக்கு யாருக்கு கொடுக்குறோமோ இல்லை, டாடா காலில் கொடுக்கலாம்.
நான் இது வச்சுட்டே ஜம்ப் பண்ணுவேன்.
ம்
ஆமா, அவ்வளோதான். குரோமால தான் வாங்கணும். நாங்கள் வசந்தன் கோவும் போனோம், குரோமாவும் போனோம், ரிலையன்ஸும் போனோம்.
ஆமாம்,
எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சி. நான் பார்த்ததே வந்து கிச்சனுக்கு வந்து காம்பேக்டாக பார்த்தேன், குட்டியாக, ரொம்ப இடம் அடைக்காம. ஏன்னா நமக்கே சின்ன கவுண்டர் டாப், அதனால குட்டியாக பார்த்தேன். ஓகே தான். இதில் ஜூஸர்லாம் வரல. சரி, நம்ம ஜூஸர்லாம் வந்தால் மட்டும் நான் ஜூஸர் யூஸ் பண்ணிட்டே இருக்கும். அவசரத்துக்கு பட்டு நமக்கு சின்ன ஜார் தான் கை கிடைக்கும். அதனால மூணு ஜாரே போதும், வேண்டாம். மற்றதெல்லாம் எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் இருக்கு நாலு ஜார் வாங்கினா. எதுக்கு நமக்கு எப்படியும் இது ஒரு ரெண்டு வருஷம் தான் வரும், ரெண்டு இல்லை மூணு வருஷம் தான் வரும், அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே வாங்கிட்டு வந்துட்டோம்.
சூப்பராக இருக்குது. இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு நான் அடுத்த vlog இல்லைன்னா மினி vlogல ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், டயர்டாக இருக்கு, அவ்வளோதான்.
டயர்டாக இருக்கு. ஏன்னா காலையிலேருந்து இன்னைக்கு ஒரே பிஸி வேலை வேலை அவ்வளோ ஏசியும் ஓடலை, ஒரு லைட் ஒரு ஃபேன் தான் ஓடும்.
முதல்ல இங்கே கரண்ட் வேறு இல்லை, உள்ள அனலாக இருக்கு. ஆமாம்.
சரி, வீடியோ முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சீ சீ நீ சொல்றதுக்குள்ள உங்க வீடியோவே ஆஃப் பண்ணிட்டு போயிருவாங்க. ஓகேங்க, இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
அப்புறம்
பாய் பாய் சொல்றேன், பாய் கூட சொல்லுங்க.
பாய்
ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, பாய்.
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 சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.